பொன்மொழிகள் அல்ல, புரட்சி மொழிகள். 25 ஆண்டுகளாக நான் எழுதி வருகின்ற கருத்துக்கள் தான் முதன் முறையாக இன்று ஒரு கோர்வையாக தொகுத்து தருகிறேன். இன்று காலையிலே முகநூலில் எழுத்தில் போட்டுவிட்டேன். அதை இப்பொழுது வாசித்து காட்டுகிறேன். பிறந்த ஊரிலேயே வாழ்ந்து மறைபவன் பிறத்தலில் பிறவாமே நன்று. இது என்னுடைய திருக்குறள். குறள் அல்ல, அது திருக்குறள் அல்ல, இது அருணகிரி ஆக்கிய குறள். அதாவது எந்த ஒரு பிறந்த ஊர்லேயே கடைசி வரைக்கும் இருந்தார்னா அவர் வாழ்க்கை அந்த 5 கிலோமீட்டருக்குள்ளே முடிஞ்சிடும். 3 வேளையும் வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற ஒரு வாழ்க்கை அவன் அந்த 5 கிலோமீட்டருக்குள்ளே முடிந்துவிடும். எனவே ஊரை விட்டு ஓடு, நாட்டை விட்டு வெளியேறு, உலகத்தை சுற்று, ஒரு முறையேனும் உலகத்தை சுற்றி வா. அது இந்த ஊர் ஊராக நடந்து போவதை விட பேருந்து தொடரைகள் உடனே அதில் செல்லுங்கள். அது இல்லை என்றால் அந்த வெறுமை ஊர் ஊராக நடந்து போகிறது இருக்குல்ல, அவன் நேர கொலைகாரன். அதுக்கு நாடு நாடாக பறந்து செல்ல வேண்டும். தமிழ்நாட்டு இளைஞர்களும் பெண்களும் நாடு நாடாக பறந்து செல்ல வேண்டும். ஒரே வீட்டில் குடியிருக்காதே, அதே போல் ஒரே இடத்தில் வேலை பார்க்காதே. இப்போ உங்கள் வீட்டில் பாகப்பிரிவினை எழுதிவிட்டீர்களா பத்திரம்? அப்படி இல்லை என்றால் இந்த ஆண்டு இறுதிக்குள் எழுதி முடியுங்கள். அயல்நாட்டுக்கு சென்ற இளைஞர்கள் தன்னுடைய அண்ணன் தம்பிக்கு கிராமத்து சொத்துக்களில் கூடுதலாக விட்டு கொடுங்கள். 30 ஆண்டுகள் பழைய வீட்டை விற்று அதில் கிடைக்கின்ற பணத்தை கொண்டு புதிய வீடு வாங்குங்கள் வேறு ஒரு இடத்தில். ஆனால் அது பழைய கடன்களை அடையுங்கள், புதிய தொழில் தொடங்குங்கள். நான் மந்திரம் சொன்ன உடனே இந்த கல் கடவுளாகிவிட்டது என்று சொல்பவன் ஏமாற்றுக்காரன், அவனை நம்பாதே. முன்பிறவியை நம்பு, மறுபிறவியை நம்பு என்று சொல்பவன் ஏமாற்றுக்காரன் தான், அவன் சொல்வதையும் நம்பாதே. இந்த உலகம் 460 கோடி ஆண்டுகளாக சுற்றுகிறது. ஆனால் இங்கே இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து மதங்களையும் அனைத்து கடவுள்களையும் மனிதன் படைத்து வெறும் 2000 ஆண்டுகள் தான் ஆகின்றன. கல், மண், மரம், சாணி, சிமெண்ட் பொம்மைகளிடம் உன் மூளையை அடகு வைக்காதே. லட்சக்கணக்கான அச்சிட்ட காலண்டர் படங்களை கடவுள் என நம்பு என்று சொல்லி பிள்ளைகளின் மூளையை கெடுக்க உனக்கு அதிகாரம் இல்லை. இந்த குழந்தையின் கழுத்து அளவு என்ன, யானையின் கழுத்து அளவு என்ன, இரண்டும் எப்படி ஒட்டும் என்று நீ கேள்வி கேட்டாயா? அதே போல மனித உடலில் விலங்கு தலைகளை பொருத்தினால் அது கடவுளாகுமா? அதை நீ கேள்வி கேட்டாயா? உங்கள் நம்பிக்கை பொய் என்று சொன்னால் கோபம் வரத்தான் செய்யும், சிந்தித்து பார்க்க வேண்டும். 1947 ஆகஸ்ட் 15 தமிழன் இந்திக்காரனுக்கு அடிமையாகும் நாள், எனவே இது நமக்கு கருப்பு நாள் என்று சொன்னார் தந்தை பெரியார். இன்றைக்கு அதுதான் நடக்கிறது. நாட்டில் அத்தனைக்கும் ஒன்றிய அரசை எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. அவர் எல்லா உரிமைகளையும் பறித்து கொண்டிருக்கிறார்கள்.
சீனாவின் கைலாய மலையில் இருப்பதாக சொல்லுகின்ற கடவுள்கள் சீனர்கள் தான். அவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்பு இல்லை. தமிழனுக்கு சாதி மதம் கடவுள் இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதுதான் தமிழனின் கொள்கை. இளைஞர்களே, இளம்பெண்களே, அயல் நாட்டவரை திருமணம் செய்து சாதி மதம் கடவுளை ஒழித்து கட்டுங்கள். வீட்டு சமையலை ஒழித்தால் மட்டுமே பெண்கள் முழு விடுதலை பெற முடியும். உங்கள் பெண் பிள்ளைகளையும் அயல்நாட்டு பல்கலைக்கழகங்களில் படிக்க வையுங்கள். நாள்தோறும் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு திருக்குறளை சொல்லிக் கொடுங்கள். உலகம், இந்திய, தமிழ்நாடு வரைபடங்களை அவர்களுடைய மூளையில் பதிக்க செய்யுங்கள். கதை, கவிதை வாசிப்பின் காலம், புத்தக வாசிப்பின் காலம் கடந்த நூற்றாண்டோடு முடிந்து விட்டது. இன்றைக்கு காணொளிகள், சமூக வலைதளங்களின் காலம் கோடிக்கணக்கில் குவிகின்றன. மருத்துவம், தொழில்நுட்பம், விண்வெளி, பயணம், உணவு காணொளிகளை பாருங்கள். இறப்பை கண்டு அஞ்சாதீர்கள். நல்ல உடல் நடத்துடன் இன்று இருப்பதை, உயிருடன் இருப்பதே பெரும் செல்வம். மூட நம்பிக்கைகளை ஒழித்து கட்டுங்கள். மக்கள் முன்னேற கடமையாற்றுங்கள்.